தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கைது பயத்தில் திமுக முக்கிய புள்ளிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் அந்த பல்கலைக்கழக மாணவி பாலியல் சீண்டலுக்கு உள்ளானார். பரபரப்பாக இந்த சம்பவம் பேசப்பட்டு வருகிறது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்பட்டுள்ளது. பல கட்சிகள் போராட்டத்தை அறிவித்துள்ளன. இந்த சூழ்நிலையில் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். இவர் திமுக பிரமுகர் என்று கூறப்படுகிறது. சைதாப்பேட்டை பகுதி மாணவரணி துணை அமைப்பாளர் என்று கூறப்படுகிறது. இவர் கருணாநிதி பிறந்தநாளுக்கு பிரியாணி வழங்கிய அந்த காணொளிகளும் மற்றும் உதயநிதி, மா. சுப்பிரமணியன் உள்ளிட்ட அமைச்சர்களுடன் இணைந்து எடுத்த புகைப்படங்களும் வைரலாகியுள்ளது. இதனை அதிமுக IT wing தலைவர் சமூக வலைதளங்களில் பரப்பினார். இந்த சூழ்நிலையில் ஞானசேகரன் காவலில் எடுத்து விசாரிக்கப்பட உள்ளார். அப்பொழுது விசாரணையில் பல தகவல்கள் வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. இந்த மாணவி பாலியல் சீண்டல் வழக்கில் ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்று காவல்துறை கூறுகிறது. ஆனால் விசாரணையில் திமுக புள்ளிகள் பலர் சிக்குவர் என்று கூறப்படுகிறது. இதனால் திமுகவின் முக்கிய புள்ளிகள் கைது பயத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஞானசேகரனை விசாரித்தால்தான் யார் யார் சிக்குவார்கள் என்பது தெரிய வரும். தங்கள் பெயரை சொல்லிவிடுவாரோ என்று ஒரு சில திமுக புள்ளிகள் கைது பயத்தில் அச்சப்படுவதாக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் உண்மையான தகவல்கள் வெளிவரும்.